எலெக்ஷன் ஒன்றுல குதிச்சு போட்டு இந்த பள்ளம் படுகொலியான ரோட்டெல்லாம் தேட வேண்டியிருக்கு. கடைக்காரர்கள் இந்த ரோட்டை போட போறோம், தண்ணி எல்லாம் இறைக்க போறோம் பாருங்க. ஓ எலெக்ஷன் ஒன்றுல கிடந்துட்டு நம்ம வர்ற வாடு. ஆமா, இந்த ரோட்ல கிடக்கும் போல இருக்கு ஒரு ஆத்து தண்ணி, இவ்வளத்தை நம்ம இறைச்சி போட்டு போடுற அந்த ரோட்டை போடுற. கடவுளே, இந்த எலெக்ஷன்ல இறங்கிட்டு சனத்துக்கு கடை சனம் வருதாண்டு பார்ப்போம். சனத்தை காணில கடைக்குள்ள ஆட்கள் இருக்காங்க, பரவாயில்ல. இந்த ரோட்டுல மீன் குஞ்சு விட்டு வளர்க்கலாம் போல இருக்கு. இந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், இது இந்த ரோட்டை போடுறதை விட மீன் குஞ்சை விட்டு வளர்த்தா நல்லா தான் அரிக்கும். சனத்தை இங்க ஆகலாப்பா. நம்ம எலெக்ஷன் கேட்கிற இன்றைக்கு இந்த ஜனம் வந்து போயிட்டு.
என்னடா தம்பி ஐயரா, என்ன தம்பி ஐயரா?
ஆ வாங்க வாங்காமா, நீயாவது வந்துட்டே. நான் கண்ணீரம் கூடி நின்று இந்த ரோட்ல இறக்குற தண்ணி எல்லாம் அப்படி இப்படி இறக்கன்னு ரோட்டு போட போறேன்.
ஆ ஏ ரோட்டு போட போறியா?
ஓ நல்லம்மா.
அப்ப நல்ல போடு.
ஆஹா, எங்க இருந்து வாரா?
நான் இங்க எங்க பிள்ளைகிட்ட இருந்து வரேன், என் மகள்கிட்ட இருந்து வரேன்.
ஆ
ரோட்டு கிடந்த கடைக்கு இப்ப அந்த ரோட்டை துப்புறாங்க போறா. என்ன எலெக்ஷன் கேட்க போறியா?
ஆ விளங்கிட்டு உனக்கு என்ன? நான் எலெக்ஷன் கேட்கேன், பாட்டு போட்ட போடு, இந்த ரோட்டை நான் போட்டு தாரனையா?
ஆ போட்டுதா நல்லா.
ஆ
இந்த ரோட்டு மட்டும் விளக்குற ரோட்டெல்லாம் போடுங்க.
எல்லா ரோட்டையுமா?
ஓ ஆ
எல்லா ரோட்டையும் போடுவேன். உன்னமாய ஆட்கள் தான் எங்களுக்கு இப்ப தேவை.
ஓ
அப்ப உந்த சங்கத்திலே எல்லாம் சொல்லி நான் இப்படி கேட்கிறேன், எனக்கு ஒரு போட்டை போட்டு என்ன அனுப்புனா உனக்கு எல்லாம் செஞ்சு இருக்கு.
ஆ ம்
நான் இதெல்லாம் போட்டு தருவேன், நீ எனக்கு போட்டு போடு.
ஓட்ட போடுங்க. அதுதான் நான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
ரோட்டு போட்டா தான் போட்டு போடு.
எல்லாரும் போட மாட்டேன்.
கிழவி கடும் கிழவியா.
என்ன இது நல்லா இருக்கும்.
ஆ போய் சொல்லா, வீட்டுக்கு போய் சொல்லு.
ஆ சொல்லுவேன்.
போ போ. ரெண்டு வாப்போம். ஆ வாமா.
என்ன மீன் குஞ்சு பிடிக்கிறியா?
மீன் குஞ்சா, நான் இந்த ரோட்டு போட போறேன்.
ஓ ஆ
அது எப்படி நல்லம்மா?
நல்ல நல்ல எலெக்ஷன் கேட்கிறியா?
ஆ உனக்கும் விளங்கிட்டு. இப்ப உன்னமாய ஆட்கள் இல்லாதுன்னா எனக்கு இப்ப தேவை.
ஆ
முதல் இந்த ரோட்டை போட்டு தாரேன், அதுக்கு பிறகு நீ எனக்கு போட்டு போட்டு தரோம், சரியா?
ஆ ஆ ஆ நான் போட்டு கள்ள போட்டு எடுத்து தருவேன்.
எடுத்து தருவியா?
ஓ
அப்ப நீ தான் சரியான ஆள் எனக்கு.
எலெக்ஷன் கேட்க முதல் இதுக்கு ஒரு போக்க பதி பதிச்சு போட்டு ரோட்டை போடும்.
ஆ சே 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 முதல் ரோட்டை போடணும்.
ஆ
ரோட்டை போட்ட பிறகுதான் போக்கு போடணும்.
அது அங்கிருந்து வார தண்ணி எங்கால போகும்?
முதல் கேளேன், ரோட்டை போடுறதுக்கு ஒரு கொம்ஷன், போக்கு பதிக்கிறதுக்கு ஒரு கொம்ஷன்.
ம்
இங்க பாரு ஜனங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு போகுது இந்த ரோட்டால.
ஆ
இங்க பிள்ளைகளோட எல்லாம் எப்படி போகுது.
அதுதானே.
கடும் கஷ்டம். இந்த ரோட்டை அப்ப எவ்வளவு காலம் கண்டிரி.
போட்டு போடாங்க.
ஆ அதான் நீங்க இந்த தண்ணிக்கால கிளம்பி வர வேண்டி ஆ
கிளம்பி வர வேண்டிய கட்டம்.
ஆ சரி, அடுத்த தேர்தலுக்கு நாங்க போடுவோம் இந்த போட்டை.
ரோட்டு போடத்தான் போடத்தான்.
சரி,
ரோட்டை போட்டு இந்த மரம் ரெண்டு ரூபாய் போலாம் கிடக்கு.
எந்த சொந்த காசிலையாவது போட்டு இந்த முறை வெண்டு ஆகணும்.
ம்
கொஞ்சம் பேருக்கு நாம் வெண்டு ஆகணும்.
ரெண்டாகணும்.
என்ன தோக்கடிக்க நினைக்கிறவனால தோக்க கூடாது.
ம் போக்க
நீ ஃபுல்லா சப்போர்ட் பண்ணணும்.
ஓ, நான் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுவேன்.
சரி, இன்றைக்கு இது போல தண்ணி இறைச்ச காணும், நாளைக்கு வேற தண்ணி இறைக்கும்.
ம் நாளைக்கு. ஓ.